என்ன குமார், ஒரு வழியாக சுரங்க பாதை நோண்டி வந்துட்ட. ஒரே இருட்டாக இருக்குப்பா, எப்படிப்பா போக போகிற? ம் போடு, மெழுகுவர்த்தி கொளுத்திட்டு அழகாக போவோமா? ஆ, நல்லா வெளிச்சம் தருதப்பா, அருமையான வெளிச்சம். ஐயோ, புகை மேலே போகுதே, போலீஸ்காரன் வந்துடுவானே. குமார் மாட்டிக்கிட்ட குமார். என்ன குமார், போ குமார், இப்படி ஏமாந்துட்டியப்பா. சரி விடு, இனிமேல் டார்ச் லைட் அமுக்குவோம். என்ன பாட்டில்? ஆஹா, பாட்டில் வந்து திருடுச்சே. சரி விடு, போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பரவாயில்லப்பா, தாண்டிட்டப்பா. ஏறா ஏறா ஏறா, படிக்கட்டில் ஏறுறா. விசில்லாம் அடிச்சது போதும்டா குமார், ஏறு குமார் மேலே. படபடப்பு. அவ்வளோதான், மேலே இருந்துச்சு. சக்ஸஸ், ஜெயிச்சிட்டோம் மாறா. என்ன பண்ணலாம் அடுத்து? ஆஹா, கரங்கரை விளக்கம், லைட் ஹவுஸ்டா அது. சரி சரி, இந்த மாஸ்க்கை போட்டுக்குமா, போட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓடு, நான் இல்லைங்கன்னு சொல்லி மாஸ்க்கை போட்டு காட்டிடுறான். போடு, மாஸ்க்கு போடுவான்னு பார்த்தா அசல் நாயாவே மாட்டானப்பா குமார். போடு, இலைய வச்சு வேலையை முடிச்சிட்டான். குமாரா கொக்கா பறக்க விட்றாயா, தெறிக்க விட்றாயா. ஓடுறா ஓடுறா ஓடுறா. என்னது? ஓ, ஒயரை கட் பண்ணணுமா? ரெட்டுனாலே ஆபத்து தான். சரி, க்ரீன் நமக்குனா அது வேணாம், கருப்பு தான் நமக்கு பிடிச்ச கலர். போடு. உன்னை கண்ட நாள் முதல்லா வச்ச பொட்டும் கருப்பு தான். போடு போடு போடு, கருப்பு தான்டா நமக்கு சூப்பர்ரா. நானும் கருப்பு, நீனும் கருப்பு, கருப்பு தான் பெஸ்ட்டு. ஆஹா, என்ன பண்ணுறதுப்பா? கல் எடுத்து ஒரே அடி அடித்தா கொன்னுடுவான் அவனை. குமாரே, கரெக்டாக மண்டையில் அடிக்கிற, மாற்றி தொப்பி அடிச்சிடாதடா. என்னடா அங்கே தூக்கி விட்டுஞ்சிட்ட? ஏ பைத்தியக்காரா, போகிறான்டா பார்க்க. ஓஹோ, அதான் சாக்குன்னு ஓடிடுறியா? ஓடு ஓடு ஓடு. ஆஹா, என்ன குசி குமாரே, ஜாலியாக இருக்கப்பா. போடு போடு போடு, ஃப்ரீடம் ஆகிட்ட. அவ்வளோதான், இனிமேல் உன்னை யாரும் பிடிக்க முடியாது. ஓடு ஓடு ஓடு, ஓடுறா குமார், செல்லாக்குட்டி.